விவசாயம் மற்றும் வானிலை சார்ந்த ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் கோபிநாதனின் வானிலை அறிக்கை. வரக்கூடிய மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை தமிழ்நாட்டில் கன முதல் மிக கனமழை பெய்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த முக்கியமான ஒரு செய்தியை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. விவசாய பெருங்குடி மக்களே, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வெயில் வந்து வாட்டி வதைக்கிறது. இன்றைக்கி தேதி வந்து பிப்ரவரி பதினேழாம் தேதி. இன்னும் ரொம்ப நாள்லாம் கிடையாது, இன்னும் ஒரு பத்து ப பத்து நாள் தான் இருக்குது. நமக்கு வரக்கூடிய இந்த மார்ச் ஒன்றாம் தேதியில் தொடங்கக்கூடிய மழை மார்ச் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு அந்த நாளில் நமக்கு ஒரு நல்ல மழை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இப்போ சாதக சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அப்போது ஒரு நிகழ்வு, ஒரு சுழற்சி வந்து நம்ம இலங்கைக்கு நெருக்கமாக வந்து அது எந்த லெவலுக்கு அது வந்து தொடர்ந்து நம்மளுடைய அதாவது வடக்கு நோக்கி இலங்கைக்கு நெருக்கமாக வந்து பிறகு தொடர்ந்து வடக்கு நோக்கி சென்னைக்கு நெருக்கமாக வந்து நிலவக்கூடும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அதன்படி பார்க்கும்போது நமக்கு வந்து உறுதியாக மார்ச் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு தேதிகளில் டெல்டா முதல் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், வட மாவட்டம், சென்னை உள்ளிட்ட எல்லா பகுதிகளிலையுமே நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதை நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்றைக்கி நம்ம பிப்ரவரி பதினேழாம் தேதி இனிமேல் ஒரு ஒரு நாளை இதை கண்காணிப்போம். அந்த நிகழ்வு நமக்கு நெருக்கமாக வருதா இல்லை வராமல் போகுதா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி, நமக்கு மார்ச் முதல் வாரத்தில் ஒரு நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்குங்கிற ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இது என்னங்க வெயில் காலத்தில் திடீர்னா, வெயில் காலத்துலேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பமாக இருக்கக்கூடிய காலத்துலேயும் நமக்கு பல நிகழ்வுகள் இது வரைக்கும் வந்திருக்கு, வந்து நமக்கு நல்ல மழையும் கொடுத்துருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வை நம்ம உறுதியாக நம்பலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து தொடர்ந்து பல பகுதிகளில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பனி மூட்டமாக காணப்பட்டுச்சு. இப்போ பனியெல்லாம் இல்லை. இப்போ பனி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வெயில் தான் வாட்டி வதைக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் முதல் வாரத்தில் இப்போ நமக்கு பார்க்கையில் ஒரு நல்ல மழை பெய்வதற்கான ஒரு வாய்ப்பு, அதாவது அதிகபட்சம் கன முதல் மிக கனமழைக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக தென்படுகிறது. அதீத கனமழை பெய்யுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளோட சேனலோட நீங்கள் இணைந்திருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் நீங்கள் என்ன பண்ணணும், இதே போல் தினம் தினம் நீங்கள் வீடியோ பார்க்கணுன்னா அங்கே சப்ஸ்கிரைப் பட்டன் ஒன்று இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.